Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். நேயர்களுக்கு வணக்கம்.
வக்ஃப் திருத்த மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியாக இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நேற்று தடை உத்தரவு, இடைக்கால தடை உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடப்பட்டுச்சு. இன்றைக்கு மீண்டும் இடைக்கால தடை, அதாவது புதிய உறுப்பினர் நியமிக்கக்கூடாது, வக்ஃபு சொத்துக்களை கையகப்படுத்தக்கூடாது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கருத்தில் கொண்டு இடைக்கால தடை கொடுத்துருக்குறாங்க. இது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த உச்சநீதிமன்றத்துடைய இந்த இடைக்கால தடையை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு வழக்கினுடைய தன்மையை கருதி இடைக்காலமாக தடை விதிப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றம் கவனிப்பாங்க. இப்போ வக்ஃப் போர்டு திருத்த மசோதாவை பொறுத்த சட்டமாகிவிட்டது. இப்போ இந்த சட்டமாயிட்டு தினசரி அதன் மூலமாக செயல்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த திருத்தங்கள் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னால் திரும்பவும் ரிவர்ஸ் கியர்ல போக வேண்டிய வேலை நடக்கும். எனவே ஒன்றிய அரசாங்கம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் இந்த மனுக்களுக்கு பதில் போடுறோம், அப்புறம் விவாதிப்போம்னு சொல்றாங்க. ரைட், நீங்க பதில் போடுங்க, அது வரைக்கும் எந்த மேல் நடவடிக்கையும் இருக்கக்கூடாது என்று கேட்குறாங்க. அதற்கு இன்றைய ஒன்றிய தரப்பிலிருந்தும் சொல்றாங்க, நாங்கள் மேல் நடவடிக்கை எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்த கட்டமாக இந்த வழக்கு விசாரணை வரும். அந்த வழக்கு விசாரணை வருவதற்கு முன்பு ஒன்றிய அரசாங்கம் தங்களுடைய நியாயங்களை இந்த ரிட் பெட்டிஷன்ல என்னென்ன கிரவுண்ட் சொல்லியிருக்காங்களோ, என்னென்ன காரணங்களுக்காக இது அரசியல் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது அப்படின்னு ஆர்கியூ பண்றாங்க. இப்போ இதற்கு அப்படி இல்லை, இது அரசமைப்பு சட்டத்தை ஒத்துதான் இருக்கிறது என்று ஒன்றிய அரசு சொல்லணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த திருத்த சட்டத்தின்படி எந்த மேல் நடவடிக்கையும் கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இதுதான் சரியான பார்வையும் சரியான நடைமுறையும். எனவே இது இயல்பான ஒன்றுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்திய தீர்ப்புகள், அதாவது ஆளுநர் விவகாரத்தில் பல்வேறு விஷயங்கள் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒரு நம்பிக்கை அளித்தது. இப்போ இந்த விவகாரத்திலும் பாஜக தடாலடியாக பல்வேறு மசோதாக்களை கொண்டு வந்து நிறைவேற்றுறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான தீர்ப்புகள் மக்களிடையே, அதாவது பாதிக்கப்பட்ட சமூகங்களிடையே ஒரு நம்பிக்கையை உண்டாக்குமா? இது இந்த நீதிமன்றங்களுக்கு எதிரான நம்பிக்கை.
உண்டு பண்ணுவதற்கு தான் நீதிமன்றமே இருக்கு. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு காலத்துல ஒரு யுஃபோரியா இருக்கும் மக்களுக்கு, ஒரு தலைவர் ஆ இவர் வந்துட்டார். ஆனால் அதிகாரம் முழுக்க அந்த தலைவர் கையில போன பிறகு அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்கு, அதை கட்டுப்படுத்த முடியாமல் போகும். அது ஒரு எதேச்சாதிகாரமாக ஆகும். இதை நம்ம பல விதங்கள்ல பார்த்திருக்கோம்.
இதை நம்மெல்லாம் வந்து விடுதலை கிடைக்கும்னு ஆயுத போராட்டத்துக்கு ஒரு தலைவரை உருவாக்குவோம். ஆனால் அந்த ஆயுதம் வாங்கி அது நமக்கு எதிராகவே வரும். நம்ம ஒரு கருத்து, ஐயா தலைவா இது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துரிமை இருக்காது, சுட்டு கொல்லப்படுவாங்க. இதை நம்ம வரலாற்றில் பார்த்துருக்குறோம். அதே போன்று மக்கள் நம்பிக்கையை கொண்டு ஒரு மாற்றத்திற்கான ஆட்சின்னு வந்த பிறகு நான் சொல்லுவதுதான் சட்டம், சட்டப்படி நான் நடந்துக்க மாட்டேன்னு சொல்ற தலைவர்களை பார்க்குறோம். அதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டும் வர்றோம். ஸோ இந்த எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டி அபரிமிதமாக போகக்கூடாது, எதேச்சாதிகாரமாக போகக்கூடாது, சர்வாதிகாரமாக போகக்கூடாது. அதை தடுப்பதற்காக செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்ல இருக்கிறதுக்கு தான் சுதந்திரமான நீதிமன்றம், நீதித்துறைன்னு நம்ம வச்சிருக்கோம். அந்த நீதித்துறையினுடைய செயல்பாடுகள் தான் ஜனநாயகத்திற்கான நம்பிக்கையை நமக்கு மேலும் மேலும் உறுதிப்படுத்தும். அந்த வகையில் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் சில நடவடிக்கைகள் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை இழப்பை தடுத்து நிறுத்தி இருக்கின்றன என்றுதான் நம்ம சொல்லணும்.
இல்லை, இப்போ பல்வேறு மாநிலங்கள், குறிப்பாக கேரளா போன்ற மாநிலங்கள் இந்த புதிய சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க இல்லை, இப்போது மீண்டும் பழைய நடைமுறைக்கு அவங்க வரணும். அவங்க ஏற்றுக்கிறாங்களா? ஒரு சில மாநிலங்கள் ஏற்றுக்கிறாங்க.
அந்த மாதிரியான நிகழ்வுகள் கூடாது என்பதற்குத்தான் இந்த வழக்கும் இந்த இடைக்கால தடையும். ஏன்னா ஒரு சட்டம் அமலுக்கு வந்துவிட்டு மறுநாள்ல ஒரு தேவை இருக்குன்னா இப்போ அந்த சட் அதுக்கு ஏன் போறீங்க? தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, மூன்று குற்றவியல் சட்டங்களை தமிழக அரசு ஏற்கவில்லை என்று அறிக்கை விட்டது. அதற்காக ஒரு தனிநபர் ஆணையத்தையும் செலவு பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த தனிநபர் ஆணையம் எதையும் சொல்லுவதற்கு முன்பாக தாங்கள் எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய சட்டத்தின்படி டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷனை தங்கள் கட்சிக்காரரை நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டால் சட்டம் வந்துட்டது, எனவே அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த ஆபத்துகள் இருக்கக்கூடாது என்ப அதற்கும் கூட இப்போ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்பாயிண்டட் ப்ராசிக்யூட்டர்ஸ், அதாவது கவர்மெண்ட் மூலமாக ரெக்ரூட் பண்ணி கவர்மெண்ட் ஜாபாக ப்ராசிக்யூட்டர் இருக்கிறவங்க இது தவறு என்று அதில் ஒரு இடைக்கால தடையை இதுவரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் விதிக்காததுனால government appointed political party leader, இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்த ஒருத்தர் டைரக்டரேட் ஆஃப் ப்ராசிக்யூஷனாக இருக்காங்க. ஸோ இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் உச்சநீதிமன்றம் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் இன்னைக்கு இடைக்கால உத்தரவை கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த வழக்கு நம்ம எப்படி பார்க்கலாம்? இப்போது தலைகீழ் திருப்பம், அதிரடி அறிவிப்பு, இப்படிலாம் ஒரு செய்திகளை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்? இந்த இடைக்கால தடை பாஜகவுக்கு, ஒன்றிய அரசுக்கு ஒரு ஒரு பின்னடைவு. இப்போ அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எப்படி போகும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் பல கோடி இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையை கழுத்தை நெரிச்சிட்டு அவர்கள் இறை நம்பிக்கைக்கும் இறையருள் பெறுவதற்கும் இறை செயல்பாட்டுக்குமாக வழங்கிய சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி எடுத்தீர்களானால் அது ஒரு தனிநபருக்கான அல்லது ஒரு மத நம்பிக்கை கொண்டவருக்கான, அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உள்ள இந்திய மக்களுக்கு எதிரான சட்டம்.
அதை இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்காது, ஏற்கக்கூடாது. இப்போ இந்த இந்த சட்ட இந்த சட்ட திருத்தம் செல்லாது என்று அறிவிக்கிற போதுதான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்னமும் உயிரோடு இருக்கிறது என்கிற நம்பிக்கை மக்களுக்கு கிடைக்கும். இப்போ இல்லாவிட்டால் ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரம் போன்ற எண்ணத்தை உருவாக்கி விட்டோம் என்றால் மீண்டும் இந்த நாடு ஒன்றாக இருப்பது என்பது கேள்விக்குறியானது. முதல்ல அமைதியா இருக்காது. அடுத்து இந்திய நாட்டின் ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் சிதைவு பெறும். அந்த ஆபத்தை தடுப்பது நீதித்துறையின் கையில தான் இருக்கு.
இல்லை, ஆரம்பத்திலே இந்த சட்டம் கொண்டு வரும் பொழுதே ஒரு கேள்வியோடு தான் கொண்டு வராங்க. அதாவது இராணுவத்திற்கு அதிகமாக, இராணுவத்திற்கு அடுத்ததாக, ரயில்வேக்கு அடுத்ததாக பெரும்பான்மையான சொத்துக்கள் இஸ்லாமியரிடையே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அதை கொண்டு வராங்க. அதை ஒழுங்குபடுத்தணும், நடைமுறைப்படுத்தணும். மோடி வந்து இஸ்லாமியர்கள் மீது ஒரு அக்கறை வைத்து, அதாவது இந்த சொத்து இஸ்லாமியர்கள் கைக்கு நேர்மையாக போனால் அவங்க ஏன் சைக்கிள் டயரு சைக்கிள் டயருக்கு பஞ்ச
அதான் அதை விட அதிகமா அதானி கிட்டே அம்பானி இருக்கு, அதை தடுக்கலாமா? என் பார்வை அப்படி இருக்குல்ல. இராணுவத்தை மீறிய, இந்திய அரசை மீறிய சொத்தே இவங்க கையில இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க இந்தியாவை எப்படி வளைப்பாங்க? அப்ப அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறீங்க? என்னங்க இது? ஒரு ஒரு இறை நம்பிக்கை.
இல்லை, அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, இப்போ சைக்கிள் டயருக்கு பஞ்சர் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சொத்து கரெக்டாக கையாளப்பட்டுச்சுன்னா அவங்க நல்லா வசதியாக இருப்பாங்க.
ஆமாமா, அப்துல் கலாம் பஞ்சர் தானே ஓட்டினாரு. அதை தானே கூட்டு போய் இவங்க ஜனாதிபதி ஆக்கினாங்க. டாக்டர் அப்துல் கலாம் பஞ்சர் ஓட்டின முஸ்லீம் தானே. அவங்க தானே பாவம் பார்த்து அவரை ஜனாதிபதி ஆக்குனாங்க. இது உங்களுடைய பார்வையை பொறுத்தது. நீங்க you are belittling a particular community. ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை கொண்ட மக்களை நீங்கள் சிறுமைப்படுத்துகிறீர்கள். அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவர்களுக்கு வாழ்வளிக்கணும்னா, அவர்களுடைய வாழ்வை திருத்தணும்னா அதற்கான செயல்பாடுகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அவங்க சொத்தை நீ எடுத்துக்கூடாது. ஏம்பா இஸ்லாமிய மத நம்பிக்கைக்கு விருது பண்ண இவ்வளோ சொத்து இருக்கு, நீங்க சரியா செய்ய மாட்டீங்கன்னு அதை எடுத்து, இப்போ ஒரு தாயும் தந்தையும் அவர் குழந்தைகளை சரி செய்யலைன்னா அவங்க வீட்டு சொத்தை எடுத்து நீங்க பாக்கெட்ல போட்டுக்க முடியாது. அக்கறை இருந்தா அந்த குழந்தைகளுக்கு நீங்க கல்வி கொடுக்கணும், அந்த குழந்தைகளுக்கு நல்ல அறிவு கொடுக்கணும். அதன் பிறகு அந்த குழந்தைகள் தங்கள் தாய் தந்தை சிறந்தவர்களா அல்லது கல்வி கொடுத்த அரசாங்கம் சிறந்ததா என்பதை முடிவெடுப்பார்கள். சரிங்களா? அப்போ இந்த அரசாங்கம் இஸ்லாம் மீது நம்பிக்கை கொண்ட இளைஞர்கள் சைக்கிள் டயர் பஞ்சர் ஓட்டுற வேலையில் இருக்காங்க என்று கவலைப்படுமேயானால் அவர்களுக்கான கல்விக்கு என்ன வழி செய்ய வேண்டும், வேலை வாய்ப்பிற்கு என்ன வழி செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். அவர்களுடைய கல்வியையும் வேலை வாய்ப்பையும் இந்த அரசாங்கம் உறுதி செய்யுமானால் இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி என்பது தவறான நபர்களின் கையில் இருந்து கொண்டு தவறான நடவடிக்கைகளுக்கு இருப்பது என்பதை அவர்களே சீர் செய்வார்கள். நீங்க செய்ய வேண்டியதில்லை. அப்போ அதற்கான அறிவையும் அதற்கான பார்வையையும் அந்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கு கொடுப்பதில் அரசு தவறி இருக்கிறது. மாறாக அவர்களுடைய சொத்தை தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ளுகிறது. இதைத்தான் நம்ம தவறு என்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. அமித்ஷா பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். அது அதிமுக ஆட்சியா கூட்டணி ஆட்சியான்னு பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அமித்ஷா கூட்டணி ஆட்சி தான் சொன்னார் அப்படிங்கிறாரு. தம்பித்துரை சொல்கிறாரு அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சிக்கு இங்கே இடமே இல்லை அப்படிங்கிறாரு. இந்த அதிமுக பாஜக தனித்து ஆட்சி, கூட்டணி ஆட்சி, இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன் முன்னேற்றக் கழகத்தின் இன்றைய தலைமையின் சொற்கள் நம்பிக்கைக்குரியதா இல்லை என்பது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இனி செத்தாலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னவர்கள் தான் அமித்ஷாவோட உட்கார்ந்து அமைதியா இருக்காங்க. அமித்ஷா பேச பேச எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அடங்கி இருப்பதன் பெயர் தமிழ்நாட்டின் கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டு தேர்தலுக்கு எடப்பாடி தான் தலைவர் என்பது பொய்யானது. அந்த மேடையிலே நம்ம பார்த்தோம். ஏன்னா அவர்தான் தலைவர் என்றால் எந்த ஒரு தகவலையும் எடப்பாடி சொல்லியிருந்தார் என்றால் இந்த சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி இருக்கும். ஒண்ணு, அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்லேயே அமித்ஷா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. இது தனித்த அஇஅதிமுகவோட ஆட்சியா தேசிய ஜன தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அப்படிதான் அவர் சொல்லிட்டார். இப்ப யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு பங்குன்றது வென்ற பிறகு பேசிக்கொள்வோம் என்பதுதான் அமித்ஷா சொல்லியிருக்கார். ஸோ அமித்ஷா தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார், தமிழ்நாட்டு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் போட்டியிடுகிறது.
அதிமுக தலைமையில தானே சொல்றாரு.
அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ்நாட்டு தலைமை எடப்பாடி, அவ்வளவுதான் அவங்க சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் மோடி தலைவர் இல்லை. ஏன்னா மோடியா லேடியான்னு கேட்டுருவாங்க, மோடியா லேடியான்னு கேட்டு நம்ம தோக்கடிக்கப்பட்ட ஊரு அப்படின்றத மோடி ஏற்றுக்கொண்டார். தமிழ்நாட்டில் மோடியின் பெயரை கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியால் வாக்குகளை வெல்ல இயலாது என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணி ஒப்புக்கொண்டது. அதுதான் அமித்ஷா சொல்றது. ஸோ தமிழ்நாட்டின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் தான் எடப்பாடி. இப்ப அந்த ஆட்சி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி என்பதை அமித்ஷா சொல்லிட்டார். அது புரட்சி தலைவர் ஆட்சியோ புரட்சி தலைவி ஆட்சியோ அல்ல. இந்த கூட்டணியின் ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி. ஒரே ஒரு மாறுபாடு தமிழ்நாட்டிற்காக அவங்க சொல்றது என்னன்னா, மோடியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மோடிக்காக வாக்களியுங்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மோடிக்காக நீங்கள் அளிக்கும் வாக்கு என்றால் தமிழர்கள் புறக்கணிப்பார்கள் என்பதால் முகமூடியாக எடப்பாடியை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். இது தெள்ள தெளிவான.
மோடியின் முகமூடியாக நாங்கள் இங்கு எடப்பாடியை நியமிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அவர்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் நேரடியாக மோடியின் பெயரை கொண்டு வாக்கு சேகரிக்க இயலாது என்பதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது ஒண்ணுதான் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பாசிட்டிவ். மற்றபடி அமையக்கூடிய ஆட்சி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி. இதனால தான் உங்களுக்கு திருப்பூர்ல இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் எம்எல்ஏவை மிரட்டுற வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியிடம் சமர்ப்பித்து விட்டார். அவ்வளவுதான். இப்போ தினகரனோ சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ தனித்தனியாக போய் காலில் விழுந்தாங்க. எடப்பாடி கட்சியை என் கையில வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சமர்ப்பிக்கிறார், அவ்வளவுதான். அந்த ஒன்றிற்காக அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஓகே இந்த ஊர்ல நீ முகமூடியாயிரு, இப்போ மோடியை வந்து வெல்ல வைக்கிறதுக்கான முகமூடியா நீ வேணும் எங்களுக்குன்னு ஒத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் எடப்பாடி அவர்களுடைய சொல்லும் செயலும் மாறுபட்டும் வேறுபட்டும் இருப்பதும், ஒரு திராவிட அடையாளத்தை அழிப்போம் என்று கங்கணம் கட்டி வேலை செய்கின்ற ஆர் எஸ் எஸ் பாஜகவின் கூட்டில் அவர் இருப்பதும், அனைத்திந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் கூட வச்சுங்க, அப்போ உங்களுடைய திராவிடத்திற்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க என்கிற கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அந்த அரசியல் அவர்கிட்ட இல்லை. அது ஒரு தோல்வி. அடுத்ததாக எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, அவர்கள் தமிழ்நாட்டிற்கென இருக்கக்கூடிய தனித்தன்மையை எந்த காலத்திலும் இழந்ததே கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு கடைசி எலெக்ஷன்ல கூட ஜெயலலிதா மோடியா லேடியான்னு தான் கேட்டாங்க. ஸோ அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட பல விதங்களில் மாறுபடலாம். ஆனால் தமிழ்நாடு என்கிற அடையாளத்தை எம்ஜிஆரும் விட்டு கொடுத்ததில்லை, ஜெயலலிதாவும் விட்டு கொடுத்ததில்லை. அதை முழுக்க முழுக்க விட்டு கொடுத்த நபராக எடப்பாடி மாறிவிட்டார். முதல்ல ஓபிஎஸ் இருந்தார், அவர் நிலைமை என்னாச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
இல்லை, அவருக்கு எங்க
நீட் நேடெல்லாம் கையெழுத்து போட்டார். அடுத்த கட்டமாக எடப்பாடி ஆட்சியை காப்பாற்றுவதற்காக, கட்சியை காப்பாற்றுவதற்காக, சின்னத்தை காப்பாற்றுவதற்காக சொல்லி சொல்லி ஒட்டுமொத்தமாக கட்சியை பாஜகவில் கரைத்து விடுகிறார். அதுதான் ஆபத்து.
இல்லை எங்க கட்சி அது, நாங்கள் யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு கேட்கிறாரு.
தாராளமாக நீங்க வச்சுக்கோங்க. அதனால
ஆனா நிர்வாகிகள் திமுக அந்த திருப்பூர்ல அந்த நிர்வாகி பல்வேறு நிர்வாகிகள் வந்து எதிர்குரல் எழுப்புறாங்க, கூட்டணியா
கட்சி என்று உருவானால் அந்த கட்சியினுடைய கருத்து செயல்பாடுகளை மக்கள் விமர்சிக்கத்தான் செய்வார்கள். உங்கள் கட்சி நீங்க யார் வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க, ஆனா மக்கள் கிட்ட வராதீங்க. மக்கள் கிட்ட வந்தா
பிளவுபடுத்தாதீங்க, எங்களுக்குள்ள பிளவு ஏற்படுத்தாதீங்கிறாரு.
மக்கள் கேள்விதான் கேட்பாங்க, என்னப்பா நேத்து கூட்டணி இல்லைங்கிற, இன்னைக்கு எதுக்கு சேர்ந்தன்ற கேள்விக்கு பதிலே இல்லையே.
பொது எதிரி திமுகவை வீழ்த்துறதுக்கு.
சிம்பிள், இப்படி எடுத்துக்கோங்க. ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல நீங்க மோடியை ஆதரிச்சுட்டு சட்டமன்றத்தில் கூடாது, நாங்க தான் தலைவர்னு தனியா நின்னீங்கன்னா it is understandable. ஏன்னா உங்களுக்கு பாராளுமன்றத்தில் மோடி தேவைப்படுகிறார், ராஜீவ் ராகுல் காந்தி தேவைப்படவில்லை அப்படின்னு ஒரு முடிவு இருந்தா வச்சுக்கோங்க. It's a different story. ஆனால் நீங்க என்ன செய்யறீங்க? பாராளுமன்ற தேர்தலில் தனியா நிற்கிறீங்க. அப்படியே நாற்பது ஆள் வந்திருந்தாலும் நீங்க பிரேம ஆக போறதில்லை. ஒரு மத்திய, அதாவது இந்தியா முழுமைக்குமான ஒரு மேனிஃபெஸ்டோவையே நீங்க பார்லிமெண்ட்டுக்கு சொல்லலை, மக்களவை தேர்தலுக்கு சொல்லலை. அப்பொழுது ஏன் தனித்து நின்றீர்கள்? மாநில தேவைகளுக்கு ஒரு பளுவாக, ஒரு அழுக்கு மூட்டையாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை ஏன் சுமக்கிறீர்கள்? இதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு ஒரு பார்லிமெண்ட்டுக்கு நாங்கள் ஆதரிச்சோம், அது வேற. ஆனால் சட்டமன்றத்துக்கு ஆதரிக்க மாட்டோம், சட்டமன்றம் நாங்கள் தான் சொல்லி போகக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டிய ஒரு கட்சி ஏன் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி சுமக்கிறது? இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, அமலாக்கத்துறை என்கிற ஒரு அங்கம், பாரதிய ஜனதா கட்சியின் அங்கமாக மாறிவிட்ட அமலாக்கத்துறையின் தாக்கத்தை இவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவங்க சொத்துக்களை முடக்கி விடுகிறார்கள். அதன் பிறகு சம்பாதி அரசியல் இருக்கிறதே தேவையில்லை என்கிற எண்ணத்தை உண்டு பண்ணிடுறாங்க என்கிற ஒரு பயம்தான். சிறை செல்வதற்கு பயம். ஸோ ஒரு அரசன் என்றால் நாற்காலியை மட்டும் பார்க்க மாட்டான், அவன் தலையும் தப்பணும். தலை எடுப்பது மட்டும் அரசன் அல்ல, தலையை தற்காத்துக்கவும் செய்யணும். அப்போ உங்களுக்கு தலை போய்விடும் என்பதும் தெரிய வேண்டும். அந்த விதத்தில் ஜெயலலிதா பாராட்டுக்குரியவர், சிறையை கண்டு அஞ்சியவர் அல்ல. அவங்க ஊழல் செய்தார்கள் இல்லை என்பது ஒரு பக்கம் வைக்கட்டும், அது திமுகவுடைய அரசியலா இருக்கட்டும். ஆனால் அதற்காக சிறை சென்றும் மக்களையும் கட்சியையும் நான் காப்பாற்றுவேன் என்று தைரியமாக நின்ற தலைவி ஜெயலலிதா. அந்த தகுதிக்கு ஒரு சதம் கூட தான் இல்லை என்பதை நிரூபிக்கிறார் எடப்பாடி. நீ உண்மையான தலைவனா இருந்தா சிறையை கண்டு அஞ்ச மாட்டோம், எங்க தலைவி வழிகாட்டி இருக்காங்க, இதெல்லாம் பூச்சாண்டி, எங்களை மிரட்ட முடியாது, தமிழ்நாட்டின் நலன்களுக்கு நாங்கள் பங்கம் விளைவிக்க மாட்டோம், பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க மாட்டோம், அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் குளிர்காய நினைக்க முடியாது, அதையும் நாங்கள் தோற்கடித்து வென்று காட்டுவோம் சொன்னால் அது உண்மையான ஜெயலலிதா கட்சி, எம்ஜிஆர் கட்சின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எடப்பாடி தலைமையில் உள்ளது சின்னத்திற்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நபராக அவர் மாறிவிட்டார். அந்த சின்னம் இருந்தால் மக்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு அந்த காலம் மாறி போச்சு. அந்த காலம் மாறிவிட்டது.
இப்போ கூட்டணி ஆரம்பித்ததுலேருந்தே, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்ததுலேருந்தே பல்வேறு குழப்பங்கள், இப்போ கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சியான்னு பல்வேறு குழப்பங்கள் வந்திருக்கு. மாற்றி மாற்றியான கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த கூட்டணி நிலைக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ வந்திருக்கு. இந்த கூட்டணி நிலைக்குமா சார்? நீங்கள்
அது நிலைக்கும். ஏன்னா அது பயத்தில் பயத்தால் உருவாக்கப்பட்ட கூட்டணி. அந்த பயம் கடைசி வரைக்கும் எடப்பாடிக்கு போகாது. அந்த தைரியம் அவருக்கு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை, மத்திய ஆட்சியை விரோதம் செய்து கொண்டு அவரால் இனி அரசியல் செய்ய இயலாது என்பதை அவர் காட்டிவிட்டார். அவர் சரண்டர் ஆயிட்டார், சரணடைஞ்சிட்டார். அதனால பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுக கூட்டணி என்பது மாநில தேர்தலில் கட்டாயம் இருக்கும். அதுல ஒரு மாற்றமும் இருக்காது. இன்னைக்கு இருக்கிற ஏடிஎம்கே லீடர்ஷிப்புக்கு அந்த தைரியம் கிடையாது. அதற்கு ஒரு காரணம் இருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகளாக அவங்க ஏன் லீடர்ஷிப்ல இருந்தாங்கன்னா, அரசு அதிகாரம் கையில் இருந்தது. அப்ப அந்த அரசு அதிகாரம் கையில் இருந்தால் அதனுடைய நன்மைகளை ருசிப்பதற்காக, ரசிப்பதற்காக இருந்தவர்கள் ஒன்றாக இருந்தார்கள். இப்ப அந்த அரசு அதிகாரம் கையில் இல்லாத பொழுது, அதற்கான எதிர்வினைகள் வரும் பொழுது அதை தாக்கு பிடிக்க என்னால் இயலாது. நான் அதுக்காக இவ்வளவு நாள் அரசியல்ல இருந்தேன், இத்தனை ஆயிரம் கோடி சம்பாதிச்சேன், இதையெல்லாம் அமலாக்கத்துறை கிட்ட கொடுத்துட்டு சாதாரணமா போனா யார் என்னோட வருவாங்க அரசியல் செய்ய என்கிற தலைவர்கள் தான் இன்னைக்கு எடப்பாடியின் கட்சியில இருக்கிறாங்க. ஒரு கிராஸ் ரூட்ல இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காத்த தொண்டர்களை கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் நியமிக்கிற கட்சியாக அது இல்லை. அது ஒரு ஆளும் கட்சியாக இருந்த ஒரு பழக்க வழக்கத்திலேயே வாழ்ந்து விட்ட ஒரு கட்சியா இருக்கு. அதனால அவங்க அந்த சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் வேறு வழியின்றி சரண்டர் ஆகிறாங்க. தைரியமாக சண்டை போடுற எண்ணம் அவங்கக்கிட்ட இல்லை. அதனால் மக்கள் அவங்க பின்னாடி, இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது ஒரு புனிதமான கட்சி அப்படின்னு நீங்க யாருமே சொல்லலை. ஆனால் அவை எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தோல்வியை கண்டு தோழாத கட்சி. உங்களுக்கு எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலகட்டம் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மாபெரும் தலைவராக அறியப்பட்ட கருணாநிதி தலைமையில் பல தோல்விகளை தழுவியது. ஆனா அதனால கட்சியை அவர் விட்டில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போஸ் நம்ம தனியா நின்னோம்னா அடுத்த தேர்தலில் தோல்வியை தழுவினால் நம்ம தலைமை போயிடும் என்கிற பயம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட பயந்தவர்கள் தலைமையிலெல்லாம் ஒரு கட்சி வளராது. தைரியம் இருக்கும். ஆட்சியில் இருந்தால் மட்டுமே இந்த கட்சி உயிரோடு இருக்கும் என்கிற ஒரு எண்ணம் இருந்தால் அந்த கட்சி சரி வராது. கொள்கை தேவையில்லை என்று ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் அது எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். கொள்கை என்னன்னு அவர் ஒரு நாளைக்கு யாராவது பேட்டி எடுங்களேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பது ஆண்டு கால வளர்ச்சி, அதற்கு ஐம்பது கேள்விகள். அவர் இன்னைக்கு அந்த கட்சியை தலைமை தாங்குறார்.
முதல்வராகவும் இருந்து விட்டார். சாதாரண மக்களை முதல்வராக்குற திறமை அந்த கட்சிக்கு இருக்கின்றாரு, சரி. அப்போ அந்த கட்சியின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் செய்த சாதனைகள் பட்டியல் இருக்கா சொல்ல சொல்லுங்க. அதை எழுதுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல யாராவது ஒரு தலைவருக்கு தகுதி இருக்கா சொல்ல சொல்லுங்க. சி வி சண்முகத்து இருக்கா கேட்க சொல்லுங்க. உட்கார்ந்து அவங்க யாராவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட இல்ல வழக்கறிஞர் அணியில் இருக்கிற இன்பதுரையை கேளுங்க, சட்ட ரீதியாக என்ன சாதனை பண்ணுச்சு உங்க கட்சின்ட்டு. ஸோ தன் கட்சியை பற்றி எடுத்து சொல்லக்கூட திறமை இல்லாத ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு பணம் சேர்ப்பதற்கு மட்டுமே பதவி, அதை எப்படியும் நம்ம அனுபவிக்கணும் என்கிற ஒரு காரணத்துக்காக கூட்டணி வைக்கிற ஒரு கட்சியை மக்கள் புறக்கணிப்பாங்க. இது இயல்பா நடக்கும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.